அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
நம்மளுடைய உடம்புல இருக்கிற உறுப்புகள் இப்படி எடுத்துப்போம். நம்ம அதை நம்ம வந்து இதை வந்து இப்படி எடுத்து ஞானேந்திரியம் கர்மேந்திரியம்னா நமக்கு ஒரு பெரிய வார்த்தை மாதிரி இருக்குது. நம்ம உடம்புல இருக்க உறுப்பு, கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது. இந்த மூன்றும் அது அது செயலை செய்யும். வாய் இருக்குது, வாய்க்கு ரெண்டு வேலை, ஒன்று ருசிப்பது, ஒன்று பேசுவது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, உடம்பு இருக்குது. இதனுடைய செயல்கள். இப்போ இதெல்லாம் உணர்கருவிகள். இதெல்லாம் உணரதானே முடியும். இது என்ன செய்யுது? உணரதான் முடியும். இது எல்லாமே உணரும். கண் ஒரு காட்சியை பார்க்கும், அந்த காட்சி நல்லது கெட்டதான்னு உள்ளே வாங்கிக்கும். காது ஒரு விஷயத்தை கேட்கும், அது நல்லது கெட்டதாக இருந்தாலும் ஏதோ ஒன்று கேட்டுகிட்டு இருக்கும். வாக்கு சுவைக்கும், பேசும், இந்த ரெண்டும் இருக்கும். அதுக்கப்புறம் உடம்பு ஸ்பரிசத்தில் இருக்கும். இது உணர்கருவிகள். செயல் கருவிகள்னால் கை, கால், நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லைங்களா, எருவாய் கருவாய், இதெல்லாம் செயல் கருவி. இதை தான் சொல்கிறது அங்கே. இவற்றை பக்குவமாக கையாள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். மிக பக்குவமாக கையாள வேண்டும். அப்போ எப்படி கையாள முடியும்? இதை தான் வந்து அவர் இந்திரிய ஒழுக்கம் அப்படின்னு எழுதுறார். முதல்ல எடுத்த உடனே கொடிய சொல் செவி புகாது இருத்தல் அப்படின்னு எழுதுறார். அதுக்கப்புறமா வந்து அசுத்தங்களை தீண்டாது இருத்தல், அப்புறம் ருசியின் மேல் விருப்பம் இல்லாமல் இருத்தல். கொஞ்சம் எவ்வளோ கஷ்டமான விஷயம் பாருங்கள். யோ, நீ முதல்ல நான்வெஜ் சாப்பிடாதன்ற, வெஜிடேரியன் சாப்பிட சொல்கிற, அதில் வேறு ருசி விரும்பாமல் இருக்கணும்னு சொல்கிற, எப்படியா முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சாதாரண உங்களை நீங்கள் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு எமர்ஜென்சி, யாரோ உங்களுக்கு க்ளோஸ் ஆனவர்கள், நடக்க வேண்டாம், நான் வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒரு சீனை விஷுவலைஸ் பண்ணிக்கிங்க. ஒரு எமர்ஜென்சி, நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், உறவினர், ஆள் யாரோ ஒருத்தர் கொஞ்சம் எமர்ஜென்சி, ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒன்று வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு வச்சிங்க. அவரை நோக்கி நீங்கள் ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க. ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, ஏதோ ஒரு வடிவத்தில் போகிறீங்க. ரொம்ப முக்கியமானவர், உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள். அவரை நோக்கி நீங்கள் போகும்பொழுது அங்கே போயிட்டு அவரை பார்க்குற வரைக்கும் உங்களுடைய நினப்பில் என்ன இருக்கும்? நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க, பப்ளிக் நடுவில் எல்லாம் ஒரு ரஷ்ஷாக இருக்குது. அந்த இடத்துல உங்களை சுற்றி பேசுகிறவங்க பேச்சு உங்கள் காதில் கேட்குமா?
பார்க்குறீங்க, எல்லாரையும் பார்க்குறீங்க, ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கிறீங்க, நேராக பார்க்குறீங்க, உங்களை அறியாமல் நீங்கள் நேரடியாக போயின்னு இருக்கீங்க, அந்த வழியிலெல்லாம் நீங்கள் பார்த்துன்னு போயிருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டாப்பிங் வந்தால் நீங்கள் இறங்குறீங்க. ஆனால் நீங்கள் இறங்குனதோ அல்லது டிக்கெட் எடுத்ததோ அந்த ட்ரெயினில் ஏறினதோ போய் இறங்கி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் போனதோ உங்கள் செயலை வந்து நீங்கள் செஞ்சது உங்கள் ஞாபகத்தில் இருக்குமா? இல்லை நீங்கள் என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று போகிற வழியில் பசி ஏதோ ஒரு 2 இட்லி வாயில் போட்டீங்க, அது என்ன நல்லா இருந்தால் உப்பு இருந்தா இல்லையான்னு உங்கள் மனசில் கேட்டிருக்குமா? இப்படி இதை யோசித்து பாருங்கள். அப்போ ஏன் அது நடக்க முடியல? அப்போ சாத்தியமா சாத்தியம் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல உங்கள் மனசு முழுக்க வந்து உங்களுடைய யாரோ ஒரு முடியாதவர், உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள், அவர் வந்து முடியாமல் இருக்கார், அவரை போய் பார்த்தே ஆகணும், அவர் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சே ஆகணும், அவருக்கு போய் ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம போகும்பொழுது இது சுற்றி இருக்கிறது ஏதாவது நம்மளை அண்ட முடியுதா? அப்போ அண்ட முடியல. நம்மளை சுற்றி, ஏன்னா அவங்க தான் மனசில் அப்படியே முடிஞ்சு உங்கள் ஃபுல்லாக உங்கள் மனசு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக உங்களோட நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்களோ அவங்க தான் உங்கள் உடம்பு ஃபுல்லாக மனசு ஃபுல்லாக உங்கள் புலன் ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போகிற வரைக்கும் அவங்கள பார்த்து அப்பா நல்லா இருக்கிறாங்கன்னு தெரிகிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே இருக்கும். ஆனால் நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் உங்களுக்கு என்ன ஆகும்? இது எல்லாத்துலேயும் வந்து இறங்கிடும். அது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, என்ன இது ஏதோ சரியா இல்லையே, என்ன கொடுக்குறான் இவன் கேன்டீனில், ஒரு என்ன ஃபுட்டாக கொடுக்குறான் இவன், ஐயோ காலையில் நீங்கள் தானே வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, என்னப்பா நீ அதுக்காக நீ இப்படி பேசுவியான்னு பேசுகிறோம். அப்போ ஒரு செகண்டில் நம்ம மனசு மாறி போகுது. இவ்வளோ நேரம் அதை பார்த்துக்கினே வரோம், இவ்வளோ நேரம் அதை கேட்டுக்கினே வரோம், இவ்வளோ நேரம் ஒரு செயலை செஞ்சுக்கினே வரோம். ஆனால் அந்த இடத்துல போகும்பொழுது எல்லாத்தையும் மறந்துட்டு போன ஒரு இடத்துல திருப்பி எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. இதை தான் அவர் வந்து ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். ரதி ஜாக்கிரதையாக இருங்கள். ஏன்னா இது அனைத்தும் இப்போ நீங்கள் போனீங்களே, அந்த சந்தோஷம், அந்த பக்குவம், அந்த ஓடிது, அவங்கள பார்த்தது, சந்தோஷப்பட்டது, துன்பப்பட்டது, பயந்தது, இது அத்தனையும் எது அனுபவிக்குது? உங்கள் மனமா உங்களுடைய ஆன்மாவா? மனசு கொண்டு சேர்க்கும், ஆன்மா அதை அனுபவிக்கும். இதுதானே உண்மை. அப்போ அது எல்லாத்தையும் அனுபவிச்சிக்கின்னு போயிட்டே இருக்கிறோம். திருப்பி உலகாயத்துக்கு வந்தோடனே இந்த எல்லாத்தையும் கேட்குறோம். இதை தான் வந்து அவர் இந்திரிய ஒழுக்கம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். இதில் உணவு பற்றி அவர் ரொம்ப முக்கியத்துவம் சொல்லியிருப்பார். கரிசலாங்கண்ணியும் தூதுவளையும் ஏதாவது ஒரு தந்திரத்தில் எப்படியாச்சும் அதை வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருப்பார். அது இதில் சொல்லலை, அவருடைய நித்திய கர்ம விதியில் சொல்கிறார். ஏன்னா அது உஷ்ணத்தை கொடுக்கும், உடம்புக்கு தேவையான பக்குவத்தை கொடுப்பதில் உணவு பெரும் பங்கு வகிக்கிறது. ஏன்னா உணவுல வந்து நம்ம மாட்டிக்கணும்னா நம்மளால் ஈடேறவே முடியாது.
நம்ம சுவைக்கு வந்து விரும்பாமல் இருங்கன்னு அவர் சொல்லிடுறார். சுவை விரும்பாமல் இருக்க முடியாது தான், ஏதோ கொஞ்சம் சுவைச்சு தான் சாப்பிட்ணும். ஆனால் என்ன சாப்பிட்றோன்றது ஒரு முக்கியம் இல்லையா? அவித்த உணவுகள் சாப்பிடுங்கன்னு இப்போ டாக்டருங்கள்லாம் சொல்கிறாங்க, பொரிச்ச உணவு சாப்பிடாதுன்றாங்க. இப்போ இருக்கிற உணவு கலாச்சாரத்தில் இரவு 12 மணி 1 மணி வரைக்கும் சாப்பிட்றாங்க ஐயா. நான் வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் அண்ணா நகர்லலாம் நான் பார்த்துருக்கேன். 12 மணி 1 மணி 2 மணி வரைக்கும், 4 மணி வரைக்கெல்லாம் இது வந்து நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறவங்கன்னு நான் சொல்லலை. நைட் ஷிஃப்ட் வேலை செஞ்சிங்கன்னு அவங்க சாப்பிட்றாங்களேன்னு நான் அவங்கள சொல்லவே இல்லை. ஏன்னா அது வேறு வழி கிடையாது. நான் அனுபவிச்சிருக்கேன் அந்த கஷ்டத்தை. நம்ம 3 மணி 4 மணிக்கு மேலே நம்ம வயிறு நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஆனால் வீக்கெண்டு கலாச்சாரம், இன்னும் ஹாலிடே கலாச்சாரம், இதில் வந்து நைட்டு குடும்பத்தோடு போயிட்டு தான் உடம்பையும் கெடுத்து தான் கூட வரவங்க உடம்பையும் கெடுத்து, அதில் என்ன சாப்பிட்றாங்களோ என்னென்ன சாப்பிட்றாங்களோ இது அத்தனையும் ஆன்ம பக்குவத்துக்கு கேடு. அவர்களுக்கு அந்த அறியாமை. அதனால தான் நம்மெல்லாம் நம்ம இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேரும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இந்த 30 நாளும் நீங்கள் ஏதோ ஒரு ஆன்ம தேடலை நினச்சி நினச்சி ஏதோ ஒரு பக்குவத்துக்கு ஆளாகிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு வருஷமும் அதை புடம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அது அவங்களுக்கு தெரியும் தெரியாது, பாவம் அறியாமை தான். ஆனால் அந்த அறியாமை கூட ஆனால் ஜென்ரலாக தெரியும். இந்த உடம்பு இன்னத்தி காலைல 3 மணிக்கு 4 மணிக்கு ஒரு பரோட்டா சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக 7 மணிக்கு எழுந்துக்க முடியாது. என்னைக்கு நீ வந்து காலையில் 6 மணிக்குள்ளே எழுந்துக்க முடியலையோ அந்த நாள் உன்னோட இது கிடையாது. அதுதான் அவர் சொல்கிறார். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கோன்றார், இல்லை 5 மணிக்கு எழுந்துக்கிற. முதல் பாருங்கள், முதல் 1 hour நீங்கள் வந்து உங்களுடைய தியானத்துக்காகவோ யோகத்துக்காகவோ உபயோகப்படுத்துறீங்கன்னா, அடுத்த 1/2 an hour உங்களுடைய பயிற்சிக்காக உபயோகப்படுத்துவீங்க. இந்த 1.5 மணி நேரம் அதுக்கப்புறம் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை எடுத்துப்பாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி எனக்கு சொல்லுவார் அது. அப்போ இந்த வழியை தான் வந்து இந்த வழியெல்லாம் கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல இந்திரிய ஒழுக்கத்தை எடுத்துட்டு. இந்த இந்திரிய ஒழுக்கத்தினுடைய எண்டில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஏமசித்தி கிட்ட போயிடுவே அப்படின்னு சொல்கிறார். அதில் ருசி விரும்பாமல் இருக்கிறதுக்குன்னு ஒன்று சொல்கிறாரு. இதை நான் ஒரு பாட்டு படித்தேன் பெரிய புராணத்தில், சேக்கிழார் எழுதியிருப்பார். இளையான்குடி மாற நாயனார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்னா, சிவனடியார்களுக்கு வந்து அமுது படைத்து அமுது படைத்து அமுது படைத்து தன்னுடைய சிவத்தொண்டை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதில் ஒரு பாட்டில் எழுதியிருப்பார், கொண்டு வந்து மனை புகுந்து குழவு பாதம் துலக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்து. அதாவது அந்த சிவனடியார்களை கூட்டின்னு வந்து அவர்களுடைய பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு ஒரு அர்ச்சனை மாதிரி அவங்கள பூஜித்து விட்டு உண்டி 4 வகையில் 6 சுவை தரத்தில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டராம்னு எழுதுவார். உண்டி 4 வகை 6 சுவை தரத்தில். ஒரு சாப்பாடை சாப்பிட்றோன்னு வச்சுங்க, அந்த சாப்பாடை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிட முடியும்?
எந்த உலகத்தில் எந்த ஆளாக இருந்தாலும் எந்த நாட்டு நாளாக இருந்தாலும் 4 விதமாக தான் சாப்பிட முடியும். ஒன்று தின்னல், தின்னல் தின்றான் பாருங்கன்னு சொல்லுவாங்க. தெலுங்குல தின்னாரான்னு கேட்பாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு. தின்னல் அப்படின்றது தமிழ் சொல், தின்னல். இன்னொன்று உண்பது, உண்ணல். இன்னொன்று பருகுவது, குடித்தல். இன்னொன்று நக்கி சாப்பிடுவது. இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பொருள் உண்டுங்கய்யா. ஏன் இந்த பாட்டை நான் சொல்கிறேன்னா, சேக்கிழார் எழுதுறாரு, 6 சுவை இருக்குதுல்ல, 6 சுவைக்கும் உடம்புக்கு வந்து ஒவ்வொரு குணத்தை தரும். இப்போ ஸ்வீட்டுனா நம்மளுடைய சதையை பெருக்க வைக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணம் தரும். ஒன்று வந்து ரத்தத்தை பெருக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு குணம் இருக்குது. தேவைன்னா நான் சொல்கிறேன். அப்போது அந்த 6 சுவை இருக்குது பாருங்கள். இந்த 4 வகையான சாப்பிட்றதுக்கும் 6 சுவைக்கும், அப்போ 4 6 24 வகையான பதார்த்தம் இருக்குமா. தின்னலுக்கு 6 வகை 6 சுவையில் எழுதி வச்சு படைப்பாராம். அதுக்கப்புறம் வந்து உண்ணலுக்கு 6 வகையாக கொடுத்துருப்பாராம். பருகலுக்கு 6 வகையாக கொடுத்துருப்பார். இப்படி சாப்பிட்டு தான் நம்ம தமிழ் சமூகம் வந்து எதையுமே ஆழமாக பார்க்கும். ஏன்னா பாயசத்தை வந்து நக்கி சாப்பிடுவது அப்படின்னா நாக்கினுடைய நுனியில் தான் அந்த ஸ்வீட்டினுடைய உண்மையான தன்மை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டோம், நம்ம ஸ்பூன் கலாச்சாரத்துக்கு போயிட்டோம், ஸ்பூனில் தான் சாப்பிட்றோன்னு வச்சுங்க. ஆனால் இப்படி வந்து ஒரு வகையை பிரித்தது தான் வந்து இந்த சமூகத்தினுடைய பாரம்பரியம். இதில் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ இதிலெல்லாம் அடிமையாயிடாதடா அப்படின்றார். அவர் வந்து கொடுக்குறார், சிவனடியாருக்கு அமுது ஊட்டுறாரு. ஆனால் அவருடைய தூய பக்தி அவர் எங்கே தோணுதுன்னா, இவர் அமுது ஊட்டுறாரே கொடுத்தாரே தவிர அவருக்கு அதில் இளையான்குடி மாறநாயனாருக்கு வந்து அதில் ஒரு வேளை பட்னி இருந்து கூட கொடுத்துருப்பார். அதில் நீ வந்து நீ போய் அதில் மாட்டிக்காது, வர சிவனடியாருக்கு அவர் எதுலேருந்து தப்பிக்கணும்னு அவருக்கு தெரியும், நீ போய் மாட்டிக்காதன்றது தான் இவருடைய சாராம்சம். அப்படி கொடுத்துட்டு இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, அந்த காரத்துக்கும் மிகு புளிச்சாரமும் கைப்போடே உப்போடே கசப்போடே ஊரமுது உண்டு நீ ஒழியாதேன்னு ஒரு இடத்துல எழுதுறார். இது அவங்க எழுதுனது. இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, காரம் புளிப்புச்சாரம், புளி ஊத்துறோம் இல்லையா, புளிப்புச்சாரம், அப்புறம் உப்பு, இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஊன் உடம்பை வந்து நீ விட்டுடாத, மாட்டின்னு விட்டுடாத, இதெல்லாம் அதிக அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஊன் உடம்பை விட்டுடாத அப்படின்றார். இப்போ நம்ம இங்கே சாப்பிட்றோம் இல்லைங்களா, இந்த சாப்பாடே வந்து நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுல எதுவுமே உப்பு காரம்லாம் இருக்காதுங்க ஐயா. அவங்க பெருநிலை அடையிறாங்கன்னு நான் சொல்ல வரல, அவங்க எதை வேணாலும் தின்னுவாங்க, அது வேறு விஷயம். எதுவுமே இருக்காது, அப்படியே வேக வச்சு தின்னுவானுங்க.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி மாட்டிக்காது, இதிலெல்லாம் போயிட்டு மாட்டிக்காத அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இந்த அறிவு இருக்குது பாருங்களேன், நம்மளுடைய அறிவு, இந்த அறிவுக்கும் உணவுக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது மற்ற எல்லாத்த விட. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம குணத்தை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். இதை எழுதியிருக்காங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, ஒவ்வொரு சாப்பாடும் வந்து உங்களுடைய குணத்தை வந்து நிர்ணயிச்சுக்கிட்டு போகும். அதனால் சாப்பிட்ற சாப்பாடுல ரொம்ப கவனமாக இருங்க. அதனால தான் அண்ணன் ஒரு முன்ன தமிழ்ச்சுடர் அவர்கள் ஒரு கம்பராமாயணம் பட்டிமன்றம் சொல்லும்பொழுது கூட கம்பராமாயணத்தை எடுத்துன்னு வந்து குணத்தில் பொருத்தி அந்த தீர்ப்பு சொல்லும்பொழுது நான் கவனித்தேன். ராஜசம், தாமசம், சாத்விகம் அப்படின்ற மூணு குணத்தில் வந்து ராஜச குணமாக கும்பகரண இவரையும் ராவணனையும், தாமச குணமாக கும்பகர்ணனையும், சாத்விக குணமாக வீடணனையும் சொல்லியிருந்தார். இந்த சாத்விக குணன்றது தான் நம்மளை இறைவனிடம் கொண்டு செல்லும். இது சோம்பல், இது தாமசம். இந்த சோம்பலுடைய மறுபிறவி மரமாக கூட பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. ஒரு பிறப்பு ஆராய்ச்சி எழுதுறாங்க இல்லையா பெரியவங்க. ஏன்னா இந்த மரம்ன்றது ரொம்ப வலிமையானது தான். ஆனால் நீங்கள் எவ்வளோ வெட்டினீங்கனாலும் அது திருப்பி அடிக்காது உங்களை. அவ்வளோ ரொம்ப கஷ்டமான பிறப்பு. எவ்வளோ போய் இடிங்க, ஒரு யானை போய் இடிட்டோம், ஒன்றும் பண்ணாது. அந்த சோம்பலுக்கு அவ்வளோ பெரிய மோசமான ரிசல்ட் வரும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்போ இந்த சாத்விக குணத்துக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரி உணவுகளை பக்குவமாக சாப்பிடுங்க. வேக வைத்த உணவை சாப்பிடுங்க, காய்கறி வகைகளை, கீரை வகைகளை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் பொழுது தான் உங்களுடைய குணமேன்மை என்றது உங்களுக்கு அடையும். இந்த குணமேன்மை அடையும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு இது வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பண்ணுறது தான். இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் புதுசாக எடுத்துன்னு வந்து பண்ண போகிறதில்ல. நம்ம பொரிக்கிறதுக்கு பதில் வேக வைக்க போகிறோம், அப்படி தானே? அப்போ அதை கவனமாக கையாளும் பொழுது உங்களுடைய குணமேன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். முன்னாடி சொன்னார் இல்லைங்களா, ஒவ்வொன்றா வந்து ஒன்று கொடிய இதை வந்து இப்போ நீங்கள் என்ன நினைப்போம், மனசில் என்ன நினைப்போம், நம்ம வந்து ஒரு எப்போவும் நம்ம வந்து இறை நினைப்போடு இருக்கணும். ஏன்னா முடிய மாட்டேன், என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போனோடனே புள்ள திட்டுறான், பேரன் திட்டுறான், அல்லது அம்மா திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, மனைவி திட்டுறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இது வந்து நம்மளும் அந்த உணவு பக்குவத்தில் வரும்பொழுது என்ன செவியில் வரணுமோ அது வரும். அந்த அளவுக்கு உங்களை வழி நடத்தி செல்லும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா வந்து சுகந்தம் இல்லாமல் இருக்கு, இது எப்படி முடியும்? வாசனை இருக்கணும் மூக்கில். வாசனை வந்து வர வாசனை நீங்கள் எப்படி கட்டுப்படுங்க? மூக்குக்கு இருக்க உங்கள் உடல் உறுப்புலேயே தானாக இயங்கக்கூடிய ஒரு கருவி மூக்கு தானே. நீங்கள் தூங்கும்போது அது இயங்கின்னு தான் இருக்கும். காது கேட்காது, வாய் பேசாது, எப்பவுமே இயங்கின்னு இருக்கும். ஆனால் தானாக இயங்கும். அது நீங்கள் என்ன வேணும்னாலும் வேணானாலும் என்ன பண்ணாலும் அது இயங்கின்னு தான் இருக்கும். அந்த பிராணவாயுவை உங்களுக்கு கொடுத்துன்னு தான் இருக்கும். அப்போ தானாக இயங்குற கருவி அதுக்குள்ள வந்து சுகந்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களால் எப்படி முடியும்?
அப்போ இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நிலைக்கு அப்பாற்பட்டு இருக்கின்ற ஒரு இடத்தில் போகும்பொழுது வாசனை இல்லாத இடமாக இருக்கும். இந்த வாசனை என்பதெல்லாம் செயற்கையாக வந்ததே தவிர இயற்கை கிடையாது. இயற்கைன்னா ஒரு மலரிலிருந்து வந்திருக்கும், அந்த மலர்லேருந்து வர வாசனை தானே. இயற்கையாக மலர் வந்திருக்கும், மலர்லேருந்து வர வாசனை. அதெல்லாம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து நீயே இப்போ நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இன்சிடெண்ட்டு, அந்த இன்சிடெண்ட்டை நினச்சி பார்த்தீங்கன்னா இறைவனை அது நமக்கு கிட்ட இல்லாமல் போகும். அதுக்கப்புறமா வந்து பார்க்கும்பொழுது கருணையாக பாருங்கள் மற்றவர்களை அப்படின்னு சொல்கிறார். கருணையாக பார்க்கறது முடியுமா? ஒவ்வொருத்தரையும் பார்க்குறோம், கோவப்பட்டுவான், நம்மளை வேணும்னே வெறுப்பேற்றுவான், நம்மளை கஷ்டப்படுத்தும் போது நம்மளால் கருணையாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இப்போ காற்றுக்கு ஏதோ ஒரு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து நம்ம காற்றை கண்டுபிடிச்சி நம்மளா வந்து அந்த காற்றை கட்டுப்படுத்தி நம்ம அந்த காற்றையே வந்து உட்கொண்டு காற்றுலேயே வந்து நம்மளுடைய யோக நிஷ்டையெல்லாம் பண்ணிக்கலாம். ஏற்றி இறக்கி இரு காலும் பூரித்து அப்படின்னு சொல்லிட்டு காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லைன்னு சொல்லிட்டு திருமூலர் கூட பாடியிருப்பார். ஆனால் இங்கே பார்வையை நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் பார்வையை வந்து நான் இதுக்கு முன்னே கூட இந்த சபையில் சொல்லியிருக்கேன். பார்வைக்கு வந்து வாயில் காட்சி, மானத காட்சி, யோக காட்சி, தன்வேதனை காட்சின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. இன்னும் தத்துவத்தில் வந்து 7 விதமாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு பார்வையினுடைய இடத்த வந்து 7 விதமாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஒன்று பார்க்குறீங்க, அது பார்த்துட்டு அது உள்ளே போனவுடனே அது நிர்ணயிக்குது, நிர்ணயித்தது அப்புறமா அது ஒரு யோகமாக இதுதான் முடிவு பண்ணுது, முடிவு பண்ண உடனே அது அனுபவிக்குது, அனுபவிக்கிறது தான் அங்கே தன்வேதனை காட்சி. அந்த மணி அனுபவிக்கிற வரைக்கும் அந்த இதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கும். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இது நடக்கும். ஒரு இடத்த பார்க்குறீங்க, ஒரு ரம்மியமான காட்சியை பார்க்குறீங்கன்னா நீங்கள் இன்புறுறீங்கன்னா அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கும். ஆனால் அந்த பார்வை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு எதிர வர வரும். அதனால தான் வந்து நிறைய ஞானியர்கள் மேலே பார்த்தே பார்க்க மாட்டாங்க, தலையிறங்கின்னு தான் போவாங்க. நம்ம தலையிறங்கின்னு போவானா கொடூரமாக பார்க்காம இருக்கிறதுக்கு சொல்கிறார் நமக்கு. அதுக்கப்புறமா பேசும்பொழுது கவனமாக பேசுங்கள் மற்ற இடத்தில், மற்றொரு இடத்தில் மறந்தும் கூட கடிந்து பேசாதீர்கள். உங்களை கடிந்து பேசினா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ரெடியாக நிற்கிறோம். நம்ம ரெடியாக நிற்போம். என்னை எப்படி அவன் பேசலாம், அவன் இது அன்னைக்கு பேசினான், இன்னும் இதில் வர ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் வச்சுருப்போம். அவன் அன்னைக்கு பேசினா போன வருஷம் மே மாதம் 28ஆம் தேதி என்னை திட்டிட்டான், இந்த வருஷம் மே மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே அவனை திட்டி ஆகணும்னு ஒரு டார்கெட் வர வச்சுருப்போம். இப்படி நம்ம வந்து பேசும்பொழுது வந்து நம்ம வந்து இன்னொருத்தனை நம்ம வந்து திருப்பி பேசும்பொழுதோ அல்லது திருப்பி அவனுங்கிட்ட வந்து நம்ம செயலை காட்டும் பொழுதோ இதில் பாதிக்கப்படுவது அவனை விட நாம் தான் என்றதை மறந்து விடாதீர்கள்.
அதுதான் வள்ளலார் சொல்றார். நீ உன்னுடைய ஆன்மாவுக்காக நீ ஏறின்னு இருக்கிற. நீ உலகாயத்தில் இருந்தாலும் நீ இந்த சபைக்கு வந்துட்ட. இந்த சபையில் வந்து உனக்குன்னு ஒரு வழியை தேடுகிறதுக்கு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு தேடிட்ட. ஆனால் நீ வாழ்ந்து தான் ஆகணும். வீட்டை விட்டு ஓடி போக முடியாது. வீட்டில் தான் இருந்தாகணும். தனித்திருன்னு சொன்னார். எவ்வளோ நேரம் தனித்திருக்க முடியும்? 1 மணி நேரம் தனித்திருக்கலாம், 2 மணி நேரம். அதுக்குள்ளே நம்மளை வந்து பிடிச்சின்னு போயிடுவாங்க. இல்லைன்னா நம்மளே ஓடி போயிடுவோம். ரெண்டில் எதனா ஒன்று நடக்கும் இல்லை. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கவனமாக செய்ய ஆரம்பிக்கலாமே. செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா இந்த பிறவிலையோ அடுத்த பிறவிலையோ அதுக்கு அடுத்த பிறவிலையோ இல்லை இதே பிறவிலையோ கெட்டுனாலும் கெட்டலாம். ஆனால் இது செய்யறதுக்கு ஆரம்பித்து விடுங்கள் அப்படின்றது தான் என்னுடைய பணிவான கருத்து. நம்மளும் செய்யணும், நானும் செய்யணும், நானும் செய்யறது கிடையாது. அதெல்லாம் இதை படிக்கும்போது தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பொய் பேசாமல் இருத்தல் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. நம்ம பொய் பேசாமல் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. என்னால் முடியாது, நிச்சயமாக முடியாது. அப்போ எப்படி பேசாமல் இருக்க முடியும்? ஏன் காந்தியை வந்து நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம்? மகா ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம் காந்தியை. ஆத்மாவிலேயே மகா ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம் காந்தியை. ஏன்னா அவருடைய சத்திய சோதனை படிச்சிங்கன்னா தெரியும், நேராக எழுதியிருப்பார் எல்லாத்தையும், பொய்யே இருக்காது, எல்லா விஷயத்தையும் எழுதியிருப்பார். ஆமாம், இந்த இடத்துல நான் தப்பு பண்ணேன், இந்த இடத்துல நான் மிஸ் பண்ணி இதை விட்டுட்டேன், இந்த இடத்துல இது பண்ணி இதை விட்டதுனால எனக்கு கிடைக்கல அப்படின்னு நேரடி. அதனால தான் அவரை மகாத்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வள்ளுவர் கூட இதை வந்து புறத்தூய்மை தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் சொல்லிட்டு உண்மைக்கு அவ்வளோ பெரிய ஒரு இடத்த கொடுத்துருப்பார். உங்களுடைய அகம் தூய்மையாவதற்கு உண்மை என்றது மிகப்பெரிய ஒரு கருவி. அதுக்கப்புறமா வந்து முன்னாடி சொன்னதை ஜீவ இம்சை நேரிடும் காலத்தில் எத்த தந்திரமாவது செய்து அந்த உயிரை காப்பாற்றுங்கள்னு சொல்லுவார்கள். அதுக்கப்புறம் பெரியவர் எழுந்தருளி இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள். இது நம்மளால முடியும் தானே. பெரியவர்னா யார் பெரியவர்ன்றது ரொம்ப முக்கியம். நமக்கு பெரியவர் சின்னவர் நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியுமா? இப்போ எல்லாரும் ஏமாத்துப்பாங்க, பாதி பேர் இருக்காங்க. அப்போ பெரியவர் யார் சின்னவர் யாருன்னா நம்ம இது எனக்கு தெரிஞ்சு நம்ம என்னென்னா நமக்கு சித்தர் சமாதிகளுக்கோ பட்டினத்தார் சமாதி இந்த மாதிரி பெரியவர் சமாதிகளுக்கோ, நீங்கள் இப்போ குரு பூஜையெல்லாம் பண்ணுறீங்களா அது மாதிரி சமாதிகளுக்கோ, அல்லது சத்தியஞான சபை நமக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம், அங்கு சென்று வாருங்கள் என்றார். அப்புறம் திருத்தலங்களுக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நன்முயற்சியால் கொடுத்தல் எடுத்தாதி இருத்தல் அப்படின்னு ஒன்று எழுதுறார். எடுத்தாதின்னா நன்முயற்சியால் கொடுக்கறது, ஏதாவது சாப்பாடு போடுறது இது மாதிரி. எடுத்தாதின்னா எடுத்துக்கிறது கிடையாது, சம்பாதிக்கிறது. நன்முயற்சியில் சம்பாதித்து நன்முயற்சியில் செலவு பண்ண வேண்டும், அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம மல ஜலத்தை கழிக்கும் போது கவனமாக கழிக்க வேண்டும்னு சொல்கிறார்.
ரொம்ப கஷ்டப்பட்டு போகக்கூடாது, கவனமாக இருக்கணும் அப்படின்னு அந்த எங்கே சாப்பிட்றதுலேருந்து கொண்டு வர்றாரு எல்லாத்தையும். இதுக்கு அடுத்தது தான் என்ன பண்ணுறாருன்னா, போகத்தை மிதபோகமாக செஞ்சீங்கன்னு சொல்கிறாரு. இதை வந்து என்னென்னா, சஞ்சரிக்கும் காலம் வந்து ஒரு மாதத்துக்கு 2 வாட்டியோ அந்த மாதிரி வச்சுக்கிங்க, அதை மிதமாக வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறார். எல்லாவற்றையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்குதோ, என்னெல்லாம் அவன் அனுபவிப்பானோ அதில் எல்லாத்தையுமே ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாரு. இதை தவிர நம்ம வேறு எதுவுமே பண்ணுறது இல்லையே, இவ்வளோ தானே. இதை தவிர நம்ம வேறு எதனா செயல்களை செய்கிறோமா? சார் நான் கடைக்கு போயிட்டு 2 கிலோ பருப்பு வாங்குவேன், இதை சொல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்படி அல்ல, நம்ம அப்படி நினைக்கவே கூடாது. நம்மளுடைய வேலைகள் இதை தவிர்த்து வேற ஒன்றும் இருக்காது, இவ்வளோதான் இருக்கும். இது எல்லாத்தையுமே வரையறுத்து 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 கொண்டு இருக்கார். அதுக்கப்புறமா தான் வந்து இது வந்து இத்தனையும் இந்திரிய ஒழுக்கம், நம்மளுடைய புலன், செயல் கருவி, அறிகின்ற கருவி, இதனுடைய ஒழுக்கம். இது மாதிரி இன்னும் 2 ஒழுக்கத்தை சொல்றார். இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கருவிகள் ஜாஸ்தி நம்ம உடம்புல. நம்ம உடம்பு, இந்த உடம்பு வந்து ஆன்மா எடுத்துக்கிட்டு வந்துச்சு. இந்த ஆன்மாவை இறைவன் வந்து இந்த உடம்பு எடுக்க வச்சுட்டாரு நம்மளுடைய வினை பயனில். எடுத்து வச்சிருக்க உடம்புக்கு அந்த ஆன்மாவுக்கு நீ என்ன செய்யற அப்படின்னா இதை தான் செய்யணும். இதை நம்ம செய்யாமல் நம்ம வந்து நம்மளுடைய நித்திய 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 நம்மளுடைய உலகாயத்தில் நம்ம மாட்டிக்கின்னு செய்யும் பொழுது, நித்திய நித்தியமாக நம்ம போயின்னு இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு நாள் நம்ம இல்லாமல் போயிடுவோம். இந்த ஆன்மாத்தை மறுபடியும் பிறப்பு எடுக்கும், மறுபடியும் இறப்பு எடுக்கும். அந்த பக்குவம் இல்லாமையே அது ஒவ்வொரு வாட்டி. இப்போ இந்த இடத்துல இந்த பக்குவம் கிடைச்ச பிறப்பு கிடைச்சிது. இதுக்கப்புறம் நமக்கு எப்போ எந்த பிறப்பு கிடைச்சி எந்த பக்குவம் எப்போ கிடைக்குமோ இல்லை கிடைக்காம போகுமோ, நம்ம எவ்வளோ சுமந்துன்னு வந்தோம்னு தெரியாது, எவ்வளோ வச்சிருக்கோம்னு தெரியாது, அதில் எவ்வளோ எடுத்துன்னு வந்தோம் இன்னும் எவ்வளோ எடுத்துன்னு வர போகிறோம்னு தெரியாது இல்லை. அப்போ இதுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தணும்னா இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கப்புறம் தான் வந்து கரண ஒழுக்கம்னு போகிறார். கரண ஒழுக்கம் அப்படின்றது வந்து அந்த கரணம்னு சொல்லுவாங்க. அது ரொம்பலாம் இது பண்ணாதீங்க. மனம் புத்தி சித்தமாங்காரம்னு சொல்லிட்டு இதில் எழுதுவாங்க. நம்ம அதெல்லாம் கூட உள்ளே போக வேணாம். ஆனால் ஒன்று அறிவது, அதை அறித்து பகுப்பது, பகுத்து அதை முடிவு பண்ணுவது, முடிவு பண்ணி செயல்படுத்துவது தான் இந்த நாளும். அறிவது, அறிஞ்சு உணர்வது, உணர்ந்து அதை பகுப்பது, பகுத்து செயல்படுத்துவது தான் மனம் புத்தி சித்தமாங்காரம். இதை வந்து நீங்கள் கவனமாக கையாளுங்க. இப்போ இவ்வளோ பண்ணீங்கல்ல, இவ்வளோ தொலைவு இந்த இந்திரிய ஒழுக்கத்தை கொண்டு வந்தோம்ல, இது ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இது எதனால் நம்ம ரெடி பண்ணுவோம்? மனம்ன்ற ஒரு கருவியை வச்சு மட்டும்தான் ரெடி பண்ண முடியும். மனம்ன்ற கருவி இல்லைன்னா இது எதுவுமே செயல்படாது. ஆனால் மனம்ன்ற கருவி இருந்தாலும் இது செயல்படுவதை, இது ஏன்னா இது உள்ள மனத்துக்கு கொண்டு போகுது இல்லை. முதல்ல மனசுக்கு கொண்டு போகிறது. ஒரு விஷயத்தை பார்க்குறோம், பார்த்த உடனே அது மனசுக்கு போகுது இல்லை, பார்த்த உடனே தானே போகுது. அப்போ பார்த்துட்டு அது போகும்போது மனம் அதை பகுத்து அது வேணான்னு சொல்கிறதுக்கு அது அந்த இந்திரிய ஒழுக்கத்தெல்லாம் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கரண ஒழுக்கத்தை கொண்டு வர்றார். இதில் கரண ஒழுக்கத்தில் ஒரே விஷயத்தை முதல்ல எடுத்தோன்னு என்ன சொல்றாருன்னா, உண்மையான கடவுள் ஒருவரே.
இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. கொங்கு பல சமயம் எனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட கங்கு கரை காணாத கடலேன்னு எழுதுவார். எல்லா நதியும் எல்லா சமயம் ஏகப்பட்ட சமயம் இருக்குது, ஏகப்பட்ட மார்க்கங்கள் இருக்குது. எல்லா மார்க்கத்திலையும் போய் மாட்டிக்காதீங்க. உங்கள் மைண்டில் இதை வச்சுக்கோங்க. கடவுள் ஒருவர். அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சமயத்தில் அந்த ஒருவரை எப்படி வேணாலும் உருவகப்படுத்தியிருப்பாங்க. அதுக்குள்ளே அவர் போகலை. அது நீ உன்னுடைய பக்குவத்துக்கு வரும்பொழுது உனக்கு காட்டும் அப்படின்றார். கடவுள் ஒருவரே. அதில் கடவுள் ஒருவர் நீ நினச்சா மட்டும் போகாது. கடவுள் ஒருவராக இருந்து சிற்சபையின் கண் மனதை திருத்த வேண்டும். சிற்சபைன்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா நம்மளுடைய ஆன்மாவை சொல்கிறார். எப்பொழுதுமே வந்து சிற்சபையின் கண் மனத்தை நிறுத்த முடியுமா நம்மளால் அப்படின்னா முடியாது. ஆனால் அதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் அதை செலவு பண்ணி செய்யும்பொழுது முடியும். அதை சிற்சபையின் கண் மனசை வச்சு இருங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து இதில் இன்னொரு இதையும் சொல்கிறாரு. மனசால் நீங்கள் ஒரு விஷயத்தை அடிக்கடி செய்வீங்க. அது என்னன்னா மற்றவன் செய்கிற தப்பை வந்து நீ விசாரிக்காமல் இருன்றார். மற்றவன் செய்கிற தப்பை வந்து விசாரிக்கிற வேலை உண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தமாக சொல்கிறார். ஏன்னா நீ பக்குவப்பட மாட்ட. அவன் விசாரித்து அவன் தப்பு செஞ்சானா ரைட்டு செஞ்சானா தேவையில்லை, அவனுக்குள்ள பக்குவம் அவனுக்கு போயின்னு இருக்கும். இப்போ அதுக்காக உடனே ஒருத்தர் கேட்கலாம், என் பிள்ளை தப்பு செஞ்சால் நான் செய்ய அவன் விசாரிக்காமல் இருக்க முடியுமா? கரெக்டு தானே? மற்றவன் செய்கிற தப்பு பிள்ளை செய்கிற தப்பு. அதனால தான் நான் முதலே சொன்னேன், இந்த க்ளோஸ் ரிலேஷன் வரும்பொழுது அந்த இடத்துல விசாரிப்பதை விட அவர்களுக்கு அறிவுறுத்தி அதை செய்யாமல் இருப்பதற்கு வழியை காண்பிக்க வேண்டும். அந்த வழியை காண்பதற்கு நாம் அந்த வழியில் நடக்க வேண்டும். எங்களுக்கு யாருமே சன்மார்க்கம், என் தங்கச்சி வந்திருக்காங்க, ராஜலட்சுமி வந்திருக்காங்க, அவங்க கணவர் கோபாலகிருஷ்ணன் வந்திருக்காரு. மரணமில்லா பெருவாழ்வில் அவங்க PhD பண்ணியிருக்காங்க, உட்காந்துருக்காங்க. அவங்க நான் என்னுடைய அன்புக்கு இனியவங்க. எந்த நேரத்திலையும் நாங்கள் வந்து எங்கள் அப்பா கிட்ட எதுவுமே கற்றுக்கிறது கிடையாது. அவர் செய்வார், அவர் நடந்து காட்டுவார், அவர் வேலையை செய்வார். நாங்கள் என்ன செய்வோம்னா அவரை பார்த்து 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 நாங்கள் கற்றுக்கணுமே தவிர, நீ இப்படி இருடா இதை படிடான்னு எங்களை திட்டினது கண்டிச்சதே கிடையாது. அவர் எப்போ கண்டிப்பாருன்னா பொய் சொன்னால் அவருக்கு பிடிக்காது, திருடினா பிடிக்காது, திருட மாட்டோம் அது உண்மை. பொய் சொன்னோம்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பொய் சொல்கிறது பிடிக்காது அவருக்கு. எதுவாக இருந்தாலும் நேரடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன். அப்போது அவர் வந்து அது ஒருத்தர் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அது வந்து எல்லாரும் செய்வீங்க. அவர் செய்கிறதில்ல, நான் செய்யலாம், நான் செய்யாமல் இருக்கலாம். இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை நம்மளால் செய்யறது நம்ம பசங்க அதை வந்து கவனிக்காமல் போகலாம். ஏன்னா இப்போ நம்ம கண்டிக்காமையும் திட்டாமையும் இருக்க முடியாது. திட்டினாலும் அவன் போய் நம்மளை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில்.